பைடன் இருந்தா என்ன, போனா என்ன, எங்க வேலை ஸ்மூத்தா நடக்கும் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரே ஆள் யாரு அப்படின்னு பார்த்தா பெஞ்சமின் நெத்தன்யாகு தான். என்னதான் ட்ரம்ப்பை பொறுத்த வரையும் ஆயுதங்கள் இஸ்ரேலுக்கும் தரமாட்டார் அப்படிங்கிற எண்ண ஓட்டம் இருந்தாலும் பெஞ்சமின் நெத்தன்யாவுக்கும் ட்ரம்ப்புக்கும் நட்பு அப்படிங்கிறது நல்ல நிலைமையில தான் இருக்கு. அதனால இஸ்ரேல் டிக்கெட் கிழிச்சு கொடுக்கக்கூடிய வேகம் குறையாது அப்படின்னு எல்லாரும் எதிர்பார்த்தார்கள். ஏறக்குறைய இப்ப அதான் நடந்திருக்கு. என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, அடுத்த தலைவர் ஹிஸ்புல்லாவோட அடுத்த தலைவர் நைம் காசிமையும் போட்டு தள்ளிட்டார்கள். பெய்ரூட்ல வச்சு ஒரு தாக்குதல், பெரிய அளவு தாக்குதல். இன்னமும் இஸ்ரேலும் அறிவிக்கல, இந்த பக்கம் ஹிஸ்புல்லாவும் அறிவிக்கல. ஆனா இஸ்ரேலோட ஏஜென்சிகள் எல்லாம் சொல்றது ஹிஸ்புல்லாவோட தலைவரை IDF வேட்டையாடிருச்சு, பெஞ்சமின் நெத்தன்யாகு அவருக்கும் டிக்கெட் கிழிச்சு தந்துட்டார் அப்படிங்கிறதான். இந்த தாக்குதல்ல இவர் சிக்கியிருக்காரு அப்படிங்கிறதுக்கு இதுவரையும் சாலிடான எந்த எவிடன்ஸும் யாரு எந்த ஏஜென்சியும் கொடுக்கல. இருந்தாலும் காரணம் என்ன அப்படின்னா, சுமார் 7 மிசைல்களை ஒரே டார்கெட்டை நோக்கி லான்ச் பண்ணியிருக்கார்கள். அப்ப ஹை வேல்யூ டார்கெட்டை குறி வைக்கிறார்கள் அப்படின்னு எடுத்துக்கலாம். அதே சமயம் பெய்ரூட்ல ரொம்ப நெருக்கமான பகுதிகளில் தான் இந்த தாக்குதல் நடக்குது. ஆனா அந்த மக்களை அலர்ட் பண்ணவே இல்லை. பொதுவாகவே மேல இருந்து லீஃப்லெட் வீசுறது, சைரனை ஒலிக்க விடுறது, ஏதோ ஒரு ஏஜென்சி மூலியமா கசிய விடுறது, இந்த மாதிரி பல விஷயங்கள் இருக்கு. ஆனா அப்படி எதுவுமே சொல்லலை. எதுவுமே செய்யாம தான் இந்த ஒரு பெரும் தாக்குதல் பெய்ரூட்டுக்குள்ள நடந்திருக்கு. இது ஒரு ஹை வேல்யூ டார்கெட் தான். ரொம்ப நாட்களாவே ஹிஸ்புல்லாவோட தலைவர் எங்க இருக்காருன்னு யாருக்கும் தெரியாம தான் இருந்துச்சு. அவர் லெபனான்ல இருக்காரா, பெய்ரூட்ல இருக்காரா, ஈரான்ல இருக்காரா, இப்படி லொகேஷன் சொல்லிக்கிட்டே இருந்தாங்க. சில நேரங்கள்ல ஈராக் கூட சொல்ல ஆரம்பிச்சார்கள். ஆனா எங்க இருந்தாலும் சரி நாங்க டிக்கெட் கிழிச்சு தந்துருவோம் பாத்துக்க அப்படின்னு சொன்னார்கள். ஏன் அப்படின்னா, ரொம்ப குறுகிய கால ஹிஸ்புல்லா தலைவர் நீயா தாண்டா இருப்ப அப்படின்னு பெஞ்சமின் நெத்தன்யாகு சொன்னாரு. சொன்ன மாதிரியே செஞ்சுட்டாராட்டுங்க. இப்ப நைமையும் ஆளை காணா, தொடர்பு கொள்ள முடியவில்லை அப்படின்னு லைட்டா செய்திகள் அடிபடுது. இன்னும் 1 மணி நேரம் 2 மணி நேரத்துல மேக்சிமம் கன்ஃபார்ம் பண்ணிடுவார்கள், ஹிஸ்புல்லா தலைவர் இறந்துட்டார், புதிய தலைவர் இவர் தான் அப்படின்னு. என்ன வேணாலும் நடக்கலாம். ட்ரம்ப் வந்து யுத்தம் வேணா நிற்கும், ஆனா உங்களுக்கு டிக்கெட் பிரிச்சு கொடுக்கக்கூடிய வேகம் குறையாது அப்படிங்கிறத இஸ்ரேல் மீண்டும் ஒரு முறை நிரூபிச்சிருச்சு. இந்த எல்லா கூத்தையும், அதாவது இஸ்ரேல் எப்பெல்லாம் தாறுமாறான மைலேஜ் எடுக்குதுன்னு பார்த்தா, இந்த யுத்தத்தை நிறுத்துற நோக்கி தீவிரமான ஒரு பேச்சுவார்த்தை அப்பதான். ஒருவேளை பேச்சுவார்த்தை தீவிரமா இருக்கு, அதனால எதுவும் செய்ய மாட்டார்கள் அப்படின்னு ஹிஸ்புல்லா, ஹமாஸ் போன்ற இயக்க தலைவர்கள்லாம் கொஞ்சம் ஃப்ரீ ஆவார்களாட்டுக்கு. அந்த ஃப்ரீ ஆகிற டைம் தான் வேட்டைக்கான சரியான நேரம் அப்படின்னு காத்திருக்குமோ என்னமோ. ஒவ்வொரு தடவையும் பேச்சுவார்த்தை தீவிரமா போகும்போது தான் இந்த பக்கம் ஆட்டத்தையே முடிச்சு வைக்கிறார்கள். இப்பதான் ஹிஸ்புல்லால இருந்து ட்ரம்ப்புக்கே வேண்டுகோள் போச்சு, போர் நிறுத்தத்துக்கு நாங்க தயார், உண்மையான போர் நிறுத்தத்தை கொண்டு வர நீங்க தயாரா, நீங்க போற யுத்தத்தை முடிச்சு வைக்கணும் அப்படிலாம் அறிக்கை போச்சு. அப்படி இருந்தும் ஆட்டத்த முடிக்கிறதுல இஸ்ரேலுக்கு நிகர் இஸ்ரேல் தான் அப்படின்னு மீண்டும் ஒரு முறை நிரூபிச்சிருக்கார்கள். இன்னும் கன்ஃபார்ம் ஆகலைன்னாலும் ஏறக்குறைய கன்ஃபார்ம் தான். இருந்தாலும் வர 1 மணி நேரம் 2 மணி நேரத்தில் கிளியரான தகவலே கிடைச்சிரும். கூட 5 பேர் இறந்திருக்கார்கள். அவர்களும் ஹை வேல்யூ டார்கெட்டா என்ன அப்படிங்கிறதும் இதோட சேர்ந்து தெரிஞ்சிடும். அடுத்த தகவல் வர வரையும் காத்திருப்போம். நன்றி, வணக்கம்.